தொடக்க கட்டமாக கவி கோயில் A M Z ஹாரூன் அவர்களை இந்த மேடைக்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சில கவிதை வரிகளை பாட அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கருத்தந்து உருத்தந்து கவிபாட சிறு மதி தந்த கருணையாளனை போற்றுகின்றேன், கருணையாளனை போற்றுகின்றேன். புகழ் அனைத்தையும் அந்த இறைவனுக்கே சாற்றுகின்றேன். நாயனின் தூதராம், நபிகளின் தலைவராம், இருலோக ஜோதியை பாட இந்த சிறுவனுக்கு ஏது தகுதி? அந்த இருலோக ஜோதியை பாட இந்த சிறுவனுக்கு ஏது தகுதி? என்றாலும் காதல் மிகுதியில் கவி பாட வந்துவிட்டேன், கவி பாட வந்துவிட்டேன். கற்றோர்கள் சபைதனிலே என் கால் பாதம் பட்டதினிலே கல்புக்குள் கிறங்கிவிட்டேன், ஆனந்த கண்ணீரை சிந்திவிட்டேன். அறிவு ஜீவிகள் சங்கமித்திருக்கும் இந்த ஆன்மீக கடலிலே அடியேனும் சிறு படகானேன், உங்கள் ஆசியுடன் கரை சேர துணிவானேன். அஞ்ஞான இருள் சூழ மக்கள் அறியாது தான் வாழ, அஞ்ஞான இருள் சூழ மக்கள் அறியாது தான் வாழ, மெய்ஞான சுடராக நபி மேனி கொண்டு வந்த நாள், பொல்லாத பழக்கங்கள் நில்லாது தொடரவே இல்லாது செய்திட நபி இறை சொல்லாக வந்த நாள். இன்டர்நெட்டில் பார்த்தாலே எட்டு திக்கும் எதிரொலிக்கும், இன்ன பிற மொழியிலெல்லாம் என் பெருமானாரின் பெயர் இனிக்கும். திக்கு தெரியா திசையிலெல்லாம் சொக்கும் அழகு மொழிகள் எல்லாம் அணிவகுத்து காத்திருக்கும், நபி புகழ்பாட பூத்திருக்கும். அகிலத்தின் தோரணம் அண்ணல்தான், எங்கள் அண்ணல்தான். அந்த ஆன்மீக மின்னலை புகழ்வதில் ஏனோ சிலருக்கு இன்னல்தான், இன்னும் சிலருக்கு இன்னல்தான். ஆதி நபியே மோட்சம் பெற நூரே முகம்மதே காரணமாம். அடியார் நெஞ்சின் நோய்வினைக்கு அண்ணலின் பெயரே சூரணமாம். வாடியே நிற்கும் உயிர் உயிர்களுக்கு ரபியுல் அவல் சீதனமாம். சலவாத் சொல்லும் நெஞ்சங்களில் சாந்தம் என்றும் பூரணமாம். அண்ணலை புகழ்வதில் அடியாரின் இருமனம் பகலாகும், அது ஆன்மீக லாபத்தின் சிறு முதலாகும்.
அண்ணல் நபி சொன்ன வழியில் ஒன்றிணைவோம், பேதங்கள் மறந்து ஆதியை சென்றடைவோம். ஆர்வ கோளாறில் அதையும் இதையும் கிறுக்கிக் கொண்டிருந்தேன். இந்த ஆன்றோர சபையில் அண்ணலை பாட இடம் கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கு என் நன்றி. கவனக்குறைவாக கண்ணியம் இல்லாத வார்த்தைகள் ஏதும் இருந்தால் மனம் பொறுக்க வேண்டுகிறேன், மன்னித்தருள வேண்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கவிக்குயில் AMZ ஹாரூன் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து நமது நிகழ்வில் அம்பாங் மதரசா.